புதுக்குடியிருப்பு மேம்பாட்டு பேரவை தலைவர் பேரின்பநாயகம் இவருடன் நடைபெறுகின்ற கல பண்பாட்டு விழா தொடர்பாக ஒரு சில வார்த்தைகள் பகிரலாம் நினைக்கின்றேன். வருடா வருடம் கல பண்பாட்டு விழா நடாத்த வேண்டும் என்ற அடிப்படையில் கடந்த வருடம் நாங்கள் பெரிய அடிப்படையில் இந்த கல பண்பாட்டு விழாவை நடாத்தியிருந்தோம். இவ்வருடம் எமது பிரதேச செயலாளருடன் செயலகத்துடனும் இணைந்து புதுக்குடியிருப்பு மேம்பாட்டு பேரவையானது இந்த கல பண்பாட்டு விழாவை செய்கின்றது. அந்த வகையில் முன்னோடியாக புதுக்குடியிருப்பு மேம்பாட்டு பேரவை காத்தவராயன் கூத்து, அதே போல பாடசாலை பிள்ளைகளுக்கான கிராமிய ஆக்கம் நடனம் போன்ற போட்டிகளை நடாத்தி அதற்கான முதலிடங்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். அவர்களுக்கான பரிசும் இந்த பதினெட்டாம் தேதி நடைபெறுகின்ற கல பண்பாட்டு பெருவிழாவில் வைத்து வழங்கப்படுவதோடு அதில் முதலிடங்கள் பெற்ற கலைஞர்களுக்கு பரிசுகளும் அந்த நிகழ்வும் மேடையேற்றப்படும் என்பதை தங்களுக்கு அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் நாங்கள் பிரதேச செயலகத்துடன் இணைந்து இது மட்டுமல்ல, கோவிட் நைன்டீன் காலத்தில் இடர்பட்ட மக்களுக்கு இங்கின்றே ஒரு நாங்கள் காரியாலயம் அமைத்து பிரதேச செயலகத்துடன் இணைந்து நாங்கள் நிவாரணங்களோ அபிவிருத்தியோ அல்லது சுகாதார நடவடிக்கைகளோ மேற்கொண்டதை தாங்கள் அறிவீர்கள். அதே போல இந்த பிரதேச செயலகம் பிரதேச பண்பாட்டு விழாவையும் இவ்வருடம் எமது பிரதேச செயலகத்துடன் இணைந்து நடத்துகின்றோம் என்பதை பெருமையோடு தெரிவித்து, இந்த கலை விழாவில் முக்கியமாக ஊர்திகள் நாற்பது ஊர்திகள் பங்கு பெற்று இருக்கின்றன. நாற்பது ஊர்திகளும் வேறு வேறு வகையான ஊர்திகள். இதில் கோலாட்டம், கும்மி, கரகம் போன்ற குடமூதல் போன்ற கலைகள் காண்பிக்கப்படுவதோடு அரங்க நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றது. எனவே இந்த இக்காலகட்டத்தில் கலைகள் அருகி வருகின்ற இந்த நேரத்திலே இளைஞர்கள், முதியோர்கள் அனைவரும் பங்கு கொண்டு இந்த நிகழ்வை பார்ப்பதோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுவதனால் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு பாடசாலை மட்டத்திலும் உள்ளூர் மட்டங்களிலும் நிறுவனங்கள் ஊடாகவும் மேம்படுத்துவதன் ஊடாக இளைஞர்களுடைய இந்த துஷ்பிரயோகங்களை, போத வஸ்து போன்ற துஷ்பிரயோகங்களை இல்லாமல் செய்யலாம் என்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகமும் புதுக்குடியிருப்பு மேம்பாட்டு பேரவையும் இணைந்து மாபெரும் புதுக்குடியிருப்பு பிரதேச பண்பாட்டு விழாவை நடத்துவதற்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டு பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இன்று தொழில்முறையியல் வளர்ச்சியின் காரணமாக செவ்வாய் கிரகத்திலே வாழ தகுந்தவர்களாக ஆக்குவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகின்ற இந்த வேளையிலும் கூட எமது புராதன பண்பாடுகள், புராதன கலாச்சாரங்கள், புராதன விழுமியங்கள் இன்றும் மக்கள் மத்தியிலே பின்பற்றப்பட்டு வருவது மிக மிக முக்கியமான கருதுகோளாக இருந்து வருகின்றது. இந்த இலங்கையிலும் பிரதேச இடங்கள் தோறும் வருடா வருடம் இந்த கலை பண்பாட்டு பெருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே புதுக்குடியிருப்பிலும் பல வருடங்கள் நடந்து வந்தாலும் கூட இந்த வருடம் புதிய பிரதேச செயலாளரின் வருகையோடும் புதிய கலாச்சார உத்தியோகத்தரின் அனுசரணையோடும் நாங்கள் மேம்பாட்டு பேரவையாகிய நாங்களும் இணைந்து இந்த வேலை திட்டங்களிலே நாங்கள் பங்கெடுத்து வருகின்றோம். எங்களது ஒட்டுமொத்தமான நோக்கம் இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்கள் ஒரு நல்ல மக் நல்லவர்களாக, பண்பாடு உள்ளவர்களாக, கலாச்சாரத்தையும் விழுமியத்தையும் பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக, தற்காலத்திலே சவாலாக இருக்கின்ற பல்வேறுபட்ட எதிர்வினை பொருட்களுக்கு அடிபணியாது ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் எல்லோரும் இணைந்துதான் இந்த வேலை திட்டங்களை செய்து வருகின்றோம். அந்த வகையில் பிரதேச செயலகமும் மேம்பாட்டு பேரவையும் தொடர்ந்தும் இவ்வாறான வேலை திட்டங்களை செய்து இந்த பிரதேச மக்களின் நல்வாழ்விற்காக, மேம்பாட்டிற்காக ஒரு நல்ல சமநிலை ஆளுமை கொண்ட கலாச்சாரமும் விழுமியமும் பண்பாடும் தொழில்முறையிலும் புதிய சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்ததியாக வாழுவதற்கு இந்த இரு அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து உழைக்கும், உழைப்போம்.